முருகனுக்கு ஏன் சரவணன் பேரு அப்படின்னா சரவணன் சொல்லுவோம் முருகன் சரம் என்றால் தர்பை வனம் என்றால் காடு தர்பை காட்டிலே பிறந்தவன் என்பதால் அவனுக்கு பெயர் சரவணன் கந்த சுவாமி எப்படி சரவணனா பிறந்தார் அப்படின்றத நம்ம திருப்புகள் சொல்லுது சக்கர பிரசண்டகிரி முட்ட கிழிந்து வழி பட்டு கிரம்ஜ சைலம் தகரப்பெருங்கனக சிகர சிலமும் எழுத்தனி வெப்பும் அம்பும் என் திக்குத் தடங்கு வடும் ஒக்க குழுங்க வரும் சித்திரப்பதம் பெயரவே சேடன் முடிதிண்டாட ஆடல்புரி புரி வெஞ்சிரு நடிக்கும் மயிலாம்

பார்வதி தேவிக்கு ஒரு முகம் இந்த இரண்டும் சேர்ந்து முருகப்பெருமான் இருக்கிறான் என்பதால் தான் அவனுக்கு ஆறு முகம் இதான் கந்த புராணம் தான் நான் உங்ககிட்ட சொல்லிட்டு அந்த முருகப்பெருமான் சரவணனாக இருக்கக்கூடியவனை உன்னையே தந்தருள் என்று கேட்கிற பாடல் சரவண பொய்கையில் நீராடி பாடல் சரவண பொய்கையில் நீராடி பாடல்